அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுடா சாமி வாடர் வாட்டர் சோப் பாரு அப்பனுக்கு புள்ள தப்பா இருக்கு அப்ப ஒரு பூசணிக்காயினா மகன் ஒரு கத்திரிக்கா டேய் ஒரு குச்சி எடு பல்லுக்கு இடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிச்சு நினைக்கிறேன் சீக்கிரம் இதாங்கப்பா குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துதான் போட்டிருக்கு டேய் முந்திரியை ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுகா ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாதிரி எவனாவது மீன் குழம்புக்கு குண்டா தூக்கிட்டு வந்துற போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அப்பா முகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டால கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயே எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

காக்கா ஓட்ட மாட்டான் இவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் மெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைகிறையா எதிர் வீட்டில் இருக்கான் ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தரமாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவர்யா ஏய் குருமா ஆய் குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள்லாம் என்ன பேச போகோ தெரியுமா எதிர் வீட்டில் வாழுறான்னு கோணக்காரன் அவரை விட நம்ம நல்லா வாழியான் நீ கொடை எடுத்து வாங்க மளிகை கரை வரை போட்டுருவோம் கேட்க நான் மணலிகைக்கு போய்ட்டு வர ஆய்

நெயில சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதுல சுட்ட பலகாரமா அது நெய்ய பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா பாலும் பழம்ங்கறா அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடங்க

நான் இந்த உண்மை உங்ககிட்ட சொல்லிது உன்னே நீங்க கூப்டா போகவானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக பழமோ எது பழைய கஞ்சியும் முளக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல கோணக்கால எதிர வீட்டுல உட்காந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டும் அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா

நான்சன்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ சீஸ் ந மை நேமிஸ் அகில்ஸ் காலுக்கு போடுறேன் அகில்ஸ் ஆ மெனு அகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார் இஸ் த பியூட்டிஃபுல்ல என் பொண்டாட்டி இட்லி கரைச்சி பேரு வச்சிருக்காள உருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல போய் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கப்பட்டியா என் வா யாருன்னு நெனசி வர் யூ மீன் பெக்கர் குரு அம்மா குடத்துல குடுத்தா நிக்கிற குருவமா இது பருவமா அப்படி ஒண்ணுது உருவமா